தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் மகாராஜ சமுத்திரம் காட்டாறின் குறுக்கே 5 இடங்களில் தடுப்பணைகள் கட்டி மழைநீரை சேமிக்க வேண்டும். முதலமைச்சராக ஜெயலலிதா அம்மையார் இருந்தபோது போடப்பட்ட திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். தற்போதைய திமுக அரசு அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு விவசாயத்தையும் விவசாய நிலங்களையும் மழைநீரையும் சேமிப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும்.
பாலத்தை காட்டுங்க. வந்து மகாராஷ்டிரத்தில் காட்டாறுங்கிற பகுதி, இந்த பகுதியை பாருங்கள், ஆறு மாதிரி இருக்கா நீங்களே பாருங்கள், சும்மா பாருங்களேன். இதான் இப்போ இருக்கிற நம்ம ஆட்சியாளர்கள் திராவிட ஆட்சியில் வந்து நம்ம ஆறோட நிலைமையெல்லாம் பாருங்கள், கொஞ்சம் பாருங்கள். கடந்த ஒரு 40-50 வருடமாக மாறி மாறி பங்காளி கட்சிகள் ஆண்டதோட விளைவை பாருங்கள். வேறு அண்ணாமலைஜி சொல்கிற மாதிரி நீ உன் முழு நீ நான் சொல்லிக்கிறேன், நீ ஏன் முது நீ சொரிஞ்சுக்கிறங்கிற சொல்கிற கதையா அவங்க சொரிஞ்ச கதை தான் இதெல்லாம். இதெல்லாம் பாருங்கள், அப்படியே பாருங்கள், அப்படியே கருவக்காடு தான் பாருங்கள். இதெல்லாம் இந்த ஆறு, ஆனால் இவ்வளோ பெரிய ஆறு, இந்த ஆற்றுல தான் PLA bus கவுந்துச்சு, நம்ப மாட்டாங்க. ஆனால் அந்த அளவுக்கு இப்போ காடாக மாறிடுச்சு. பேசாமல் வனத்துறை அவங்க ஆஃபீஸ் அலுவலகத்துக்கு ஒப்படைச்சிடலாம். பேசாமல் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை ஒப்படைச்சிட்டா அவங்க பேசாமல் போட்டு அவங்க கண்ணு கண்ணு போட்டு ஊனி வளர்த்துக்குவாங்க, காடுகள் வளர்த்துக்குவாங்க. இது அந்த மாதிரி ஆயிடுச்சு. இது பொதுப்பணித்துறையிலேருந்து வனத்துறைக்கு மாற்றிட்டா கூட கொஞ்சம் நல்லது தான். நல்லா பாருங்கள், சுத்தமாக காடாகவே மாறிடுச்சு. கொஞ்ச காலத்தில் ஒன்றும் இருக்காது, ஆறுன்னு ஒன்று இருக்காது. இதையும் பட்டா போட்டு திராவிட மாடல்கள் விற்றுருவாங்க. பாருங்கள், கொஞ்சம் நல்லா பாருங்கள் இதை.
அப்போ அதேமாதிரி நம்ம சகோதரர் மாணிக்கம் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது வந்து மிகப்பெரிய நீர் ஆதாரம் உள்ள பகுதி. இந்த பகுதி பற்றி வேணால் இப்போ சமூக விரோதிகளும் சரியாக அந்த தொழிற்சாலைகள் வருது, சாக்கடைகளையும் கழிவுகளையும் விட்றாங்க. அதுமாதிரி இப்போ அங்கீகரிக்கப்படாத பாரா இந்த இடம் மாறிட்டு இருக்கு. உடனடியாக ஆய்வு செய்யலாம். நம்ம முன்னாள் புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் போட்ட திட்டங்களை நிறைவேற்றலாம். காட்டானன் குறுக்கு 5 இடத்துல அணை கட்டுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதுக்கான முயற்சிகளை நம்ம திராவிட மாடல் அரசு நடைபெறுத்தணும்னு கேட்டுக்கிறோம்.
தொழிற்சாலை கழுவ விடுறதுனால மாடாடுகள்லாம் தண்ணி குடிக்க முடியலை, விவசாயிகள் கால் கையை கழுவ முடியலை. ஒரு இறங்கி ஒரு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கான ஆதாரமான நீர்நிலை பகுதியில் கூட விடுறதுனால உடல் ரீதியான பிரச்சனை உங்களுக்கு வருது. கால் கையெல்லாம் அவங்களுக்கு அரிக்குது. தோல் சம்பந்தமான வியாதிகள் நிறையா விவசாயிகளுக்கு இங்கே உள்ளவங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இதை உடனே கவனம் செலுத்தி இதை அரசாங்கம் வந்து இதை வந்து பார்க்கணும். இதை ஒன்றும் இல்லை, நம்ம அதிகாரிகளாக இருந்துக்கிட்டு நம்ம ஜீப்பு கொடுத்துட்டாங்க, நல்லா வண்டி கொடுத்துருக்குறாங்க, ஏசி போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதிகாரிகள் அங்கேயே உட்காந்துருக்கிறாம உங்கள் துறை ரீதியான என்னென்ன ஆறுகள் இருக்கோ அந்தந்த ஆறுகளில் என்னென்ன நடக்குது, என்னென்ன சமூக என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்து பொதுமக்கள் பாதிக்காத வண்ணம் நீங்கள் கொஞ்சம் செயல்படணும். இல்லைன்னா எத்தனையோ இளைஞர்கள் படிச்சுட்டு இன்னைக்கு வேலை இல்லாமல் இருக்கிறான். அத்தனை இளைஞர்களுக்கும் நீங்கள் வழி விட்டால் கூட போதும், அவங்க குரூப் 2 குரூப் 4 இது மாதிரி எக்ஸாம்லாம் எழுதி அவங்க வந்து வந்து அவங்களாச்சும் இந்த நாட்டை திருத்துவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். கொஞ்சம் நல்லபடியாக இந்த மாதிரியான ஆறுகளை சுத்தம் பண்ணுறதுக்கான வேலையை பாருங்கள். நீங்கள் எழுதி மேலே கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து சேங்ஷன் பண்ண போகிறாங்க. இதெல்லாம் சுத்தம் பண்ணலாம், அந்த காடு தரையெல்லாம் சுத்தம் பண்ணி வந்து இதை நீர் ஆதார பகுதியாக மாற்றலாம். நீர் ஆதார பகுதியை நீங்கள் காடு பகுதியாக மாற்றிட்டு அப்புறம் நீர் ஆதார பகுதிக்கு எங்கே போய் நீங்கள் காட்டாறு எப்போ வெட்டுவீங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு எந்த ஆறும் இந்த அரசாங்கம் வெட்டலை. இதெல்லாம் மன்னர்கள் காலத்தில் ஆற்று பகுதியாக வெட்டினது. மன்னர்கள் காலத்துக்கு அப்புறம் எந்த ஆறையும் எந்த டிபார்ட்மெண்ட்டும் ஆறு அமைக்கலை. அமைச்ச ஆற்றை வேணால் தின்னுட்டு போயிருப்பாங்களே தவிர எந்த ஆற்றையும் அமைச்சர்கள் வந்து நிர்மாணிக்கலை, முதலமைச்சர்கள் நிர்மாணிக்கலை. அதனால் இந்த பகுதியில் உள்ள காடுகளை முதல்ல அடித்து இந்த பெட் டேம் மாதிரி போட்டுட்டு இது மாதிரி கொண்டாந்து கண்ட தண்ணியை கொண்டாந்து விட்றவங்களையும் குப்பையை கொண்டாந்து கொட்டுறவங்களையும் சமூக விரோதிகளையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுத்தா எங்கள் பகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, விவசாய மக்களுக்கு இது பெரிய ஒரு ஆதரவாக இருக்கும். நம்ம இந்த காட்டாத்து பகுதிக்கு வந்து பெரிய டேம் கட்ட முடியாட்டினா கூட பெட் டேம் கட்டலாம். ஒரு 7-8 விதமான பெட் டேம், சின்ன சின்ன பெட் டேம் கட்டினா அது என்ன ஆகும்னா, இதுலேருந்து அந்த ஒரு ஒரு 40 அடி உயரத்தில் ஒரு டேம் கட்டலாம், அடுத்து ஒரு 30 அடியில் கட்டலாம், அடுத்து ஒரு 20 அடியில் கட்டலாம். இப்படி போக போக 10 அடி வாக்கில் பெட் டேம்கள் கட்டினா போதும். சின்ன சின்ன டேம் கட்டினா போதும். அதுலேருந்து தேங்கி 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 நீர் ஆதார பிடிப்பு பகுதி ஆயிரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க வந்து ஒரு சின்ன பம்பு செட்டு வச்சு தண்ணி இறச்சிக்குவாங்க. அப்படி இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிற போர்வெல்ஸுக்கு வந்து இந்த நீர் ஆதாரம் வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணும். இது பல ஆயிரம் ஏக்கர் வந்து இது பாசன பகுதி. இது இந்த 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 ஆற்றை நம்பியே இருக்கிறாங்க. அதனால் இதை அதிகாரிகள் கவனம் செலுத்தினா நல்லாயிருக்கும். ரெண்டாவது இது ஒரு நேரத்தில் வந்து இந்த ஏரியா முழுக்க பார்த்திங்கன்னா பெரிய ஒரு தண்ணி வந்து சப்போர்ட் பண்ண பகுதியாக இருந்துச்சு. இன்றைக்கி வெறும் காடு, கருவை காடுமா இருக்குது. இதை வந்து ஒரு அதிகாரிகள் கவனம் செலுத்தி இந்த கருவையெல்லாம் பிடுங்கிட்டு இந்த நீர் ஆதாரத்தை மீட்டு கொடுக்கணும். முதல்ல கருவையெல்லாம் முதல்ல பிடுங்கி சுத்தம் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பெட் டேம் கட்டினாலே போதும். இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு 20-30 கிராமத்துக்கு சாந்தாங்காடு, பாலத்தள்ளி, இந்த பக்கத்து உள்ள இங்கிட்டு உள்ள கிராமங்கள் வரை, இங்கிட்டு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அண்ணன் சொன்ன மாதிரி திரிவேணி சங்கமம்னு சொல்லுவாங்க, ராஜாமடம் வரைக்கும் போகுது இந்த ஆறு. கோட்டாக்குடி இப்படியே போய் திரிவேணி சங்கம் அங்கே போய் கலக்கும், இதில் போய் கலக்கும், கடலில் கலக்கும். 3 இடத்துல போய் கலக்கும் இந்த ஆறு போய் கலக்கும்.
டெல்டா மாவட்டங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டமான மகாராஜ சமுத்திரம் திட்டத்தில் 5 இடங்களில் தடுப்பணைகள் கட்டி மகாராஜ சமுத்திரம் காட்டாறை சமூக விரோதிகள் ஆக்கிரமிப்பாளர்களிடம் மீட்டு இத்திட்டத்தை நிறைவேற்றத் தர வேண்டும் என்பதே இந்த பகுதி மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக மகாராஜ சமுத்திரத்திலிருந்து ஆதி மதனகோபால்.